மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத பாஜக அரசை கண்டித்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் சுந்தர், மாநில மாணவரணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எழிலரசன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த வாரம் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை பாராளுமன்றத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் ஆந்திரா, ஒரிசா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதும் தமிழக அரசை பாரதிய ஜனதா கட்சி நிராகரித்து உள்ளது எனவும் இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் நடைபெறும் என திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட செயலாளர் சுந்தர், மாநில மாணவரணி செயலாளர் எழிலரசன் ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் காவலன் கேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் மத்திய பட்ஜெட்டில் தமிழக அரசுக்கு நிதி ஒதுக்காததும், ஏற்கனவே வெள்ள நிவாரண நிதிக்கு சிறிதளவு நிதி உதவி அளித்து என தொடர்ந்து தமிழகத்தை பாஜக அரசு வஞ்சிக்கிறது என கண்டன கோஷங்களை எழுப்பி முழக்கங்களிட்டனர். இதில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னமும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னமும் காப்போச்சு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரியை நாங்க
நீங்க முட்டை தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். தந்தை பெரியார் சுந்தர் அண்ணன் தலைமையிலே திமுக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற,
தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற,
தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற
தமிழ்நாட்டை
எய்ம்ஸை காணவில்லை. எய்ம்ஸை
40க்கு 40 இடங்களையும் நம்முடைய இந்தியா கூட்டணி தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. ஆனால் அந்த மகத்தான வெற்றியை பொறுக்க முடியாத பாசிச பாஜக ஆட்சி மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து அவர்களுடைய புத்தியை காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். எப்பா நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19 தமிழ்நாட்டில் முதல் கட்டம். ஐயோ, நான் தமிழனா பிறக்க முடியாம போயிடுச்சு, என் துரதிருஷ்டம், நான் குஜராத்ல பிறந்துட்டேனே.